நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நமது ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே ச்சே அப்படின்ற மாதிரி நம்ம பெரிய என்ன பண்றாரு, பயங்கரமான டென்ஷன்ல உட்காந்துருக்காராமா. ஏன்னா நம்ம பெரிய எப்படியாச்சும் இந்த வன்னிய சமுதாய மக்கள் எல்லாத்துக்குமே ஜாதி வெறிகளை புகுத்தி விட்டு அதன் மூலமாக அரசியல் லாபம் தேடலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாரு. இலவு காத்த கிளி மாதிரி காத்து இருந்தாரு. ஆனா அவருடைய ஒட்டுமொத்தமான ராஜதந்திரங்கள் எல்லாத்துக்குமே ஆப்படிச்சு விட்டாங்க. அதாவது எப்படியாச்சும் இந்த மக்களை வந்து ஜாதி வரி ஏற்றி விட்டுறணும் அப்படின்றக்காக கஷ்டப்பட்டு என்ன பண்ணார்னா, இந்த தள்ளாத வயதிலும் கூட அந்த இளையராஜா டியூன்லாம் போட்டார். ஆசை தேடி அதெல்லாம் போட்டார். ஆனால் அந்த ராஜேந்திரங்கள் எல்லாமே மொத்தமாக போச்சு. ஒரே ஒரு ஆர்டிஐ தாங்க, ஒரே ஒரு ஆர்டிஐ தகவல் மூலமாக நம்ம மருத்துவர் Ramadoss அவருடைய ஒட்டுமொத்த தந்திரங்கள் எல்லாமே சுக்குநூறாக போச்சு. vanniyar சமுதாய மக்கள் எல்லாருமே Ramadoss மேலே கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஆர்டிஐ என்ன, vanniyar சமுதாய மக்கள் எதற்காக Ramadoss அவர்கள் மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி முழு விவரங்கள் எல்லாமே நோட் பண்ணி வச்சிருக்கேன், பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயத்தை சார்ந்த பொன் பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பிசி எம்பிசி மைனாரிட்டிஸ் நலத்துறை அமைச்சகம் இருக்கு தெரியுமா, அங்க வந்து ஒரு ஆர்டிஐ வந்து போடுறாரு. அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் அடிப்படையில் vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள்ல எவ்வளோ பங்களிப்புகள் இருக்கிறாங்க, எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக ஒரு ஆர்டிஐ வந்து போடுறாரு. சரி, இந்த இடத்துல ஒரு கேள்வி வந்து எழும்பும். அதாவது கொண்டையங்கோட்டை மறவர் சமுதாயத்தை சார்ந்த பொன் பாண்டியன் அவர் வந்து ஒரு மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் எதற்காக vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வேலை வாய்ப்புகள்ல எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னு தெரிந்து கொள்வதற்காக அவர் எதுக்கு ஆர்டிஐ போடுறாரு அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும் இல்லையா? அவர் எதற்காக போடுறாரு அப்படின்னா, நான் Ramadoss வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து கேட்கிறாரு. அப்ப எம்பிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள தான் மறவர் சமுதாயத்தை சார்ந்தவங்களும் வராங்க. அப்ப அவர் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்பதின் மூலமாக நம்முடைய சமுதாய மக்கள் ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்ற காரணத்துக்காக தான் அவர் என்ன பண்றாரு, இந்த vanniyar சமுதாய மக்கள் வேலை வாய்ப்புகள்ல எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னு தெரிந்து கொள்வதற்காக ஆர்டிஐ வந்து போடுறாரு. ஓகேவா? சரி, அவர் ஆர்டிஐ போட்டாரு. ஆர்டிஐ போட்ட உடனே தகவலும் வெளியே வந்துருச்சு, தரவுகளும் வெளியே வந்துருச்சு. இந்த தரவுகளை பத்திரிகையாளர் கார்த்திகேயன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, டிடி நெக்ஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆங்கில பத்திரிகை, அந்த பத்திரிகை கொடுத்து அந்த பத்திரிகையில பட்டவர்த்தமாக அம்பலப்படுத்திட்டாரு. vanniyar சமுதாய மக்கள் இந்த அரசாங்கத்தினுடைய எந்திரங்கள்ல வேலை வாய்ப்பு சிஸ்டத்துல எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்க, எவ்வளோ எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த தரவுகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் அம்பலப்படுத்திட்டாரு. ஸோ Ramadoss அவர்கள் கேட்கின்ற அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு மூலமாக vanniyar சமுதாய மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்புகள் ஏற்பட போகின்றது அப்படின்ற விஷயத்தை தான் அந்த ஆர்டிஐ தகவலும் சொல்லியிருக்குது. ஸோ அது என்ன மேட்ரு அப்படின்றத அந்த தரவு எல்லாமே சொல்கிறேன். குறிப்பாக அந்த பாமகவில் இருக்கிற ஏமாளி வன்னியர்கள் இருப்பாங்க தெரியுமா, அதாவது எங்கள் மாங்காயா சொல்கிறதா எங்களுடைய வேத வாக்கு, அவர் என்ன சொன்னாலும் நாங்கள் மண்டே மண்டே ஆட்டுவோங்கன்னு சொல்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஆட்கள் குறிப்பாக தெரிஞ்சுக்கங்க. முடிஞ்ச நோட்ஸ் எடுத்துங்க, தரவுகளை சொல்கிறேன், நோட்ஸ் எடுத்துங்க. எம்பிபிஎஸ் அதாவது மருத்துவ படிப்பு, இந்த மருத்துவ படிப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் எத்தனை மருத்துவ சீட்டு மொத்தமாக இருக்குது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பது வந்து இருக்குது. ஸோ ஒட்டு மொத்தமாக ஸோ இதில் எம்பிசி மக்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு இருக்குது தெரியுமா, அந்த இருபது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அடிப்படையில் நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணு சீட்டு வந்து இருக்குது. ஸோ இதுக்குள்ள vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மொத்தமாக எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓரு நபர்கள் வந்து படிக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த எம்பிபிஎஸ் சீட்டில் vanniyar சமுதாய மக்கள் மொத்தமாக எத்தனை விழுக்காடு படிக்கிறாங்கன்னா பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு வந்து படிக்கிறாங்க. பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு. ஸோ இது போக வந்து ஓப்பன் கேட்டகரின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதாவது எம்பிசி மக்கள் இருபது பர்சன்டேஜ், இது போக ஓப்பன் கேட்டகரி இருக்கும் இல்லையா, அந்த ஓப்பன் கேட்டகரி அடிப்படையில் vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் படிக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்குறப்ப vanniyar சமுதாய மக்கள் இந்த எம்பிபிஎஸ் படிப்பு வந்து பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் படிக்கிறாங்க. பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ். ஆனால் மருத்துவர் Ramadoss அவர்கள் எத்தனை கேட்கிறாரு, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எங்களுக்கு போதும்னு கேட்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல இந்த vanniyar சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எத்தனை பர்சன்டேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் படிக்கிறாங்க. ஸோ ஏறக்குறைய மூன்று பர்சன்டேஜ் வந்து அதிகமாகவே படிக்கிறாங்க. ஸோ மருத்துவர் Ramadoss அவர்கள் இந்த இடஒதுக்கீடு கேட்பதன் மூலமாக இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது கொடுக்கப்பட்டால் இந்த மூன்று பர்சன்டேஜ் இருக்கு தெரியுமா, இந்த மூன்று பர்சன்டேஜ் மக்கள் வந்து மருத்துவம் படிக்க முடியாது. அப்போ இதைத்தான் சொல்கிறாங்க, இதைத்தான் சொல்கிறாங்க மற்ற முற்போக்குவாதிகளும் இதை சொல்கிறாங்க. உங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு இருந்து கொடுத்தா உங்களுக்கு தான் இழப்பீடு அப்படின்றத தொடர்ச்சியாக அவங்க சொல்லிட்டு வராங்க. ஸோ அப்போ பார்த்துங்க, மருத்துவர் Ramadoss உடைய நாடக அரசியல் என்னன்றதை பார்த்துங்க. ஏன்னா இப்போ வந்து எந்த அரசியலும் அவர் கையில் கிடையாது, எதையும் மையப்படுத்தி அரசியல் பண்ண முடியாது. நம்மளாம் சத்தியர்கள்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மக்கள்லாம் தெளிவடைஞ்சிட்டாங்க. அதனுடைய ஆப்புகள் தான் வந்து விக்கிரவாண்டி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல். அதனால் இந்த யுக்தியை கையெடுத்தா கையில் எடுத்தாரு. ஆனால் இந்த யுக்திக்கும் ஆர்டிஐ மூலமாக ஆப்படிச்சிருக்காங்க. ரெண்டாவது இந்த பிஜி படிப்பு. இப்போ நம்ம வந்து யூஜி படிப்பு பார்த்தோம், எம்பிபிஎஸ் பார்த்தோம். இப்போ வந்து பிஜி படிப்பு, மருத்துவத்திலே பிஜி படிப்பு. அந்த மருத்துவத்தில் மொத்தமாக இருக்கின்ற இடங்கள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இதில் வந்து எம்பிசி கேட்டகரிக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதுக்குள்ள vanniyar சமுதாயத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு நபர்கள் படிக்கிறாங்க. ஸோ வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப பத்து புள்ளி இரண்டு பர்சன்டேஜ் வந்து இந்த பிஜி படிப்பு வந்து vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே கிட்டத்தட்ட வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்திற்கு நெருக்கமாக தான் இருக்குது. அடுத்து எஸ்ஐ, அதாவது சப் இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க தெரியுமா, இந்த சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கில் vanniyar சமுதாயத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கங்க. அதாவது இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் எஸ்ஐயாக நியமிக்கப்பட்ட நபர்கள் எத்தனை பேர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நபர்கள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நபர்களில் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முன்னூற்றி இருபத்தி ஏழு நபர்கள் இருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப பதினேழு பர்சன்டேஜ் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து எஸ்ஐயாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பதினேழு பர்சன்டேஜ். நான் மருத்துவர் Ramadoss அவர்கள் கேட்கின்ற பர்சன்டேஜ் எவ்வளவு? பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு. ஆனால் இங்கே எஸ்ஐயாக இருக்கிறவங்க வந்து பதினேழு சதவீதம் வந்து எஸ்ஐயாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்னு சொல்லுவாங்க இல்லையா மருத்துவத்தில், அந்த உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்களில் மொத்தமாக எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது போஸ்டிங்கு. இந்த எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது போஸ்டிங்கில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து வன்னியர்கள் வந்து போஸ்டிங் வந்து இருக்கிறாங்க. அப்போ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப பத்து புள்ளி எட்டு பர்சன்டேஜ். ஆனால் Ramadoss கேட்குறது பத்து புள்ளி ஐந்து, ஆனால் இங்கே பத்து புள்ளி எட்டு. ஸோ இது போக ஓப்பன் கேட்டகரி இருக்கும் இல்லையா, அந்த ஓப்பன் கேட்டகரி அடிப்படையில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று நபர்கள் வந்து உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்களாக வந்து நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஸோ ஓவரால் பர்சன்டேஜ் பார்க்குறப்ப பதினேழு புள்ளி ஒன்று பர்சன்டேஜ் வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் வந்து போஸ்டிங்கில் வந்து இருக்கிறாங்க. அப்போ இதனால் யாருக்கு லாஸ்? ஆனால் Ramadoss கேட்குற எவ்வளவு? பத்து புள்ளி அஞ்சு. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து எவ்வளோ இருக்கிறாங்க? பதினேழு புள்ளி ஒன்று ஒரு பர்சன்டேஜ் வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஸோ இது போக முதுகலை ஆசிரியர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த முதுகலை ஆசிரியர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருக்கிற போஸ்டிங் எவ்வளோன்னா மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஸோ மொத்தமாக மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு. இந்த மூவாயிரத்தி நாற்பத்தி நாலில் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முந்நூற்றி எண்பத்தி மூன்று நபர்கள் வந்து இருக்கிறாங்க, வேலையில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப பன்னெண்டு புள்ளி அஞ்சு பன்னெண்டு புள்ளி அஞ்சு வன்னியர்கள் வந்து போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ அது போக ஓப்பன் கேட்டகரி இருக்கும் இல்லையா, இந்த ஓப்பன் கேட்டகரியும் சேர்த்து பதினேழு புள்ளி அஞ்சு வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த போஸ்டிங்கில் வந்து இருக்கிறாங்க, முதுகலை ஆசிரியர்களாக வந்து இருக்கிறாங்க. ஆனால் Ramadoss கேட்குறது பத்து புள்ளி அஞ்சு. ஸோ அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ, அந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவில் வந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நானூற்றி எண்பத்தி ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வந்து இதில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப அதுவும் கூட பதினொன்று புள்ளி ரெண்டு. அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர், இந்த குரூப் ஃபோரில் வந்து இரண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மொத்த போஸ்டிங் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. இந்த இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலில் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினைந்து வன்னியர்கள் வந்து அதில் வந்து போஸ்டிங்கில் இருக்கிறாங்க. ஸோ பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப பத்தொம்போது புள்ளி ஐந்து. ஆனால் Ramadoss கேட்குறது பத்து புள்ளி அஞ்சு. அதே மாதிரி சிவில் நீதிபதினு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சிவில் நீதிபதி வந்து மொத்தமாக எழுபத்தி ஒம்பது வன்னியர் சமுதாயத்தை எழுபத்தி ஒம்பது நபர்கள் வந்து எம்பிசி கோட்டாவின் அடிப்படையில் நியமிக்கப்பட்டிருக்காங்க சிவில் நீதிபதிகள். ஆனால் அதுக்குள்ள வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முப்பத்தி ஒம்பது நபர்கள் வந்து நீதிபதிகளாக இருக்கிறாங்க. ஸோ இதுவும் பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒம்பது புள்ளி ஒம்பது, ஏறக்குறைய வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து நெருக்கமாக வந்து இருக்குது. ஓவராலாக பார்க்குறப்ப கொண்டையம்பட்டி பொன்பாண்டியன் அவருடைய ஆர்டிஐ தகவல் அடிப்படையில் vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமான இடங்கள்ல இருக்கிறாங்க. Ramadoss கேட்கின்ற பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கு அதிகமாகவே vanniyar சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. ஏறக்குறைய பார்க்குறப்ப ஏறக்குறைய பதினைந்து புள்ளி ஐந்து சதவீத விழுக்காட்டின் அடிப்படையில் அவங்க வந்து இருக்கிறாங்க. அஞ்சு பர்சன்டேஜ் வந்து அதிகமாகவே இருக்கிறாங்க. இதைத்தான் அமைச்சர் சிவசங்கர் இருக்கார் இல்லையா, அவர் சட்டமன்றத்தில் வந்து சொன்னார். சட்டமன்றத்தில் சொன்னார், நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிராக தான் திரும்பும். காரணம் என்ன அப்படின்னா வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ரொம்ப அதிகமான இடங்கள்ல வந்து இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கேட்பது என்பது உங்களுடைய சமுதாய மக்களுக்கு செய்கின்ற துரோகம். இத்தனைக்கு சிவசங்கரும் கூட வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் தான், அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிடுறேன். ஸோ வந்து Ramadoss அவர்கள் உள்ளபடியே வந்து ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதி. அவர் வந்து தகவல் தெரிந்து இந்த மாதிரி வந்து விஷயங்களை முன்னெடுக்கிறாரா இல்லை தெரியாமல் முன்னெடுக்கிறாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது எங்கள் சமுதாய தேவை அப்படின்ற மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் அப்படின்னா ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கின்ற Ramadoss அவர்கள் என்ன பண்ணியிருப்பாரு, முன்னாடியே ஒரு ஆர்டிஐ தகவலை போட்டு வாங்கி நம்ம மக்கள் எவ்வளோ பங்களிப்பில் இருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம ஊரில் பார்த்துருப்பாரு. அப்படி பார்த்திருந்த போதிலும் கூட பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நோக்கி அவர் ஓடுறாரு அப்படின்னா அவருக்கு வேற அரசியல் இல்லை. இதான் யதார்த்தமான உண்மை. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லி ஜாதி வரிகளை ஊட்டி ஊட்டி நாடக காதல் என்று சொல்லப்படுகின்ற அந்த கான்செப்ட் எல்லாத்தையும் விதைச்சு விட்டு அரசியல் செய்ய பார்த்தாரு. ஆனால் வன்னிய சமுதாய மக்கள் எல்லாருமே ஐடியாலஜியில் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க தெளிவாக இருந்ததன் விளைவால் இவருடைய ஜம்பங்கள் எதுவுமே அந்த வன்னிய சமுதாய மக்கள்கிட்ட வந்து பழிக்கவே இல்லை. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் வந்து தொடர்ச்சியான தோல்விகள். Ramadoss அவர்கள் தொடர்ச்சியான தோல்விகள். ஸோ இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். அதாவது நிறையா தற்கூரிகள் என்ன சொல்கிறாங்க, எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டும் தான் இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியான பரப்புரைகள்லாம் மேற்கொண்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுது, எனக்கு என்ன தெரியுது, அனைத்து சமுதாய மக்களுமே என்ன பண்ணுறாங்கன்னா இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வந்து வாழ்ந்துக்கு இருக்கிறாங்க. இப்போ ஒன்றும் கிடையாதுங்க, இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற சிஸ்டங்கள் இருப்பதன் விளைவுகளால தான் அவனால் அந்த இடத்துல வந்து பங்களிப்பு செலுத்த முடியுது. இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகிற சிஸ்டம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல அவனால் பங்களிப்பு செலுத்த முடியாது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் உயர் பதவிகளில் இருக்கிறாங்க, டிட்டர்மினேஷன் பண்ணுகின்ற இடங்கள்ல வந்து இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற வந்து அந்த சிஸ்டம் இருப்பதன் விளைவுனால தான் நாமளும் உள்ளே போக முடியுது. இல்லை அப்படின்னா அந்த டிட்டர்மினேஷன் தீர்மானிக்கின்ற இடங்கள்ல இருக்கின்ற அந்த மூணு பர்சன்டேஜ் மக்கள் அவங்க சமுதாயத்தை சார்ந்தவர்களை தவிர வேற யாரையுமே உள்ளே விட்டுருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அப்படி தானே பண்ணுவாங்க. ஸோ வந்து இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற விஷயம் இருப்பதனால தான் நம்முடைய பங்களிப்பு வந்து அதுக்குள்ளே செலுத்த முடியுது. ஸோ இந்த நாம் கோமுட்டை கட்சியினுடைய குடிகாரன் சீமான் போன்ற ஆட்கள் ஃபுல்லாமே வந்து இடஒதுக்கீடே தேவையில்லை, மருத்துவமே தேவையில்லை, யாரும் மருத்துவம் படிக்காதீங்க, வாங்க மாறி மாறி ஊசி போட்டுக்கலாம், Ramadoss என்னது Ramadoss வருது, ராமசாமி வாங்க மாறி மாறி ஊசி போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி மேடையில் பேசி யாரும் படிக்காதீங்கன்ற மாதிரி கற்பிதங்கள்லாம் பண்ணிக்கிருக்கான். அவன் வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி சீமான் போன்ற ஆட்கள் ஃபுல்லாமே. ஸோ இதன் மூலமாக வன்னிய சமுதாய மக்கள் நல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். நீங்களே பார்த்துக்க, ஆர்டிஐ அடிப்படையில் பார்க்குறப்ப வன்னிய சமுதாய மக்கள் வந்து ரொம்ப அதிகமான இடங்களில் இருக்கிறாங்க அப்படின்றது இது மூலமாக தெல்ல தெளிவாக புலப்படுகின்றது. ஸோ நமக்கு வந்த தரவுகளின் அடிப்படையில் பார்க்குறப்ப Ramadoss அவர்கள் மேலே வன்னிய சமுதாய மக்கள் வந்து கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க. தேவையில்லாமல் ஒரு கான்செப்டை வந்து விதைச்சி விட்றாரு. நாளைக்கு வந்து எம்பிசி கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற மக்கள் எல்லாருமே இந்த வன்னிய சமுதாய மக்களுக்கு எதிராகவே திரும்ப மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்? ஏ எங்களோட இடஒதுக்கீடு நீ பறிக்க மாதிரி பண்ணுற அப்படின்ற மாதிரி திரும்ப மாட்டா என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி அவங்களும் கூட ஒரு கடுமையான கோபத்தில் இருப்பதாக சில செய்திகள் வெளிவந்து இருக்குது. ஸோ இது எப்படியோ Ramadoss அரசியல் வாழ்க்கை வந்து முடிவு பெற்றுச்சு, அவ்வளோதான், அஸ்தமனம். இனி வந்து உதயமாகும் அப்படின்னா எண்ணி பார்க்கவே முடியாது. விக்கிரவாண்டி தேர்தல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தொடர்ச்சியான தோல்விகள் வந்து நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் மூடி க்ளோஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்சி தான் பாமக என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய்ய புரட்சி சென்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.